எல்லாருக்கும் வணக்கங்க. உங்கள் எல்லாரையும் triple six mantra YouTube channel மூலமாக மறுபடியும் சந்திப்பதில் எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். தொடர்ந்து நம்மளுடைய சேனல் வாயிலாக ஆன்மீகம் சார்ந்த பல அரிய பதிவுகளை பார்த்துட்ருக்கோம். ஒவ்வொரு பதிவுகளுமே உங்களுக்கு பயன் தரக்கூடிய வகையில் இருக்குது அப்படின்னு நினைக்கும் போது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அந்த வகையில் இந்த வீடியோவிலையும் ஒரு சிறப்பான ஆன்மீக தகவலோடு தான் உங்களை வந்து நான் சந்திக்கிறேன். அது என்ன அப்படின்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காவது வருடம் நன்முறையிலே நிறைவு பெற்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடம் பிறக்க போகுது. இந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் அன்னைக்கு அவசியமாலும் இந்த செடியின் வேர் மட்டும் உங்களுக்கு கிடைத்துவிட்டால் நீங்கள் மிகப்பெரிய அளவிலான வெற்றியை வருடம் முழுவதும் பெறுவீர்கள். அது என்னங்கிறத பற்றி இந்த வீடியோ பதிவில் விளக்கமாக பார்க்கலாம் வாருங்க. ஆக்சுவலாக பணம் சேரணும், பொருள் சேரணும், நம்மளுடைய உத்தியோகத்தில் நல்ல சிறப்பாக இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த வருடத்தின் முதல் நாளை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். ஏன்னா டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர் முடிஞ்சு டுவெண்ட்டி ஃபைவ்னோட ஃபஸ்ட்டு டேவில் நம்ம சில விஷயங்களை மறக்காமல் செய்யும்போது அதனுடைய தாக்கம் வருடம் முழுவதும் ஏற்படும். இப்போ டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் அன்னைக்கு ஃபஸ்ட்டு டே நீங்கள் செய்யக்கூடிய சில விஷயங்கள் அதனுடைய effect two thousand twenty five ஃபுல்லாகவே இருக்கும். உங்களுக்கு நல்ல மாற்றங்களை அது கொடுக்கும். அதனால தான் நான் சொல்கிறேன், ஃபஸ்ட் டேவை தவற விடாதீங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது ஆண்டினுடைய முதல் நாளை தவற விடாதீங்க, பயன்படுத்திக்கோங்கன்னு சொல்கிறதுக்கு மறுபடியும் மறுபடியும் நான் சொல்கிறதுக்கு காரணம் இதனால தான். அதனால தான் சொல்கிறேன், இந்த two thousand twenty five first day தயவு செய்து ஒரு அஞ்சு பேருக்காவது தர்மகாரியம் பண்ணிடுங்க. தர்மகாரியம்னா என்னங்க, உணவு தானம் பண்ணுங்க அப்படின்னு சொன்னதுக்கு காரணம், ஃபஸ்ட்டு டே செஞ்சீங்கன்னா அதனுடைய பலன் வருடமெல்லாம் இருக்கும். சரிங்களா? அதனால தான் two thousand twenty five first day அன்னைக்கு நீங்கள் என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, சாப்பாடு வாங்கிட்டு போயிட்டு ஒரு அஞ்சு பேருக்கு பார்சலே ஹோட்டலில் போயிட்டு பார்சலே வாங்கிட்டு போயிட்டு நீங்கள் கொடுங்க, மக்களுக்கு கொடுங்க. அதை வந்து மக்கள் வந்து சாப்பிடட்டும். யாசகர்கள், வறுமையில் இருக்கிறவங்க ஒரு அஞ்சு பேருக்கு நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னா அவங்களுடைய பசி ஆறும். அவங்க வாயிறப்ப உங்களை வாழ்த்துவாங்க. அதுவே உங்களை வருடமெல்லாம் வாழ வைக்கும். அதே மாதிரி கோயிலுக்கு எண்ணெய் வாங்கி கொடுங்கன்னு சொன்னேன். நல்லெண்ணெயோ பசு நெய்யோ அருகில் இருக்கிற எந்த கோவிலாக இருந்தாலும் வாங்கி கொடுங்க. அவங்க தீபம் ஏற்றத்துக்கு அந்த எண்ணெயை பயன்படுத்திக்கிட்டோம்.
இப்படி எண்ணெய் தானத்தை கோவிலுக்கு செய்தால் வருடமெல்லாம் உடல் ஆரோக்கியம் பலப்படும். நம்ம வந்து என்னதான் பணம் சம்பாதிச்சாலும் என்னதான் மகிழ்ச்சியாக இருந்தாலும் அதை நித்தியமாக அனுபவிக்கணும், நிரந்தரமாக அனுபவிக்கணும். அதுக்கு தேவை உடல் ஆரோக்கியம். எல்லாமே இருக்குது, பணம் இருக்குது, சொத்து சுகம் இருக்குது, மகிழ்ச்சி இருக்குது. ஆனால் உடல் ஆரோக்கியம் இல்லைன்னா கஷ்டம் தானே. ஸோ அந்த உடல் ஆரோக்கியத்தை கொடுப்பது இந்த எண்ணெய் தானம். எண்ணெயை வந்து இப்போ வீட்லேயே ஒருத்தர் இருக்கிறார், ரொம்ப உடம்பு முடியாமல் இருக்கிறார் அப்படின்னா, சுவாமி உனக்கு நான் எண்ணெய் தானம் கொடுக்குற மாதிரி வேண்டிக்கிறேன் அப்படின்னு சொல்லி நீங்கள் வேண்டிக்கிட்டீங்கன்னா அந்த நபருக்கு உடல் சுகமாகும். ஸோ அந்த எண்ணெய் தானத்தை நீங்கள் கொடுங்க, அருகில் இருக்க கோயிலுக்கு நீங்கள் கொடுங்க, சிறப்பான பலன் கிடைக்கும். இதெல்லாம் வருடத்தின் முதல் நாளில் செய்யுங்க. மல்லிகை பூவை வாங்கி வந்து பெருமாள் கோயிலில் இருக்கிற தாயாருக்கு சாற்றி தாயை வணங்குங்க. மல்லிகைப்பூ ஒரு வசிய மலர் அப்படின்னு சொல்லலாம். மல்லிகை பூவை சாற்றி நீங்கள் எந்த தெய்வத்தை மனதார வணங்கினாலும் அந்த தெய்வம் வசியமாகும். குறிப்பாக லக்ஷ்மி. லக்ஷ்மி தேவிக்கு மல்லிகைப்பூ சாற்றி, அதாவது தொடர்ந்து ஒரு ஏழு புதன்கிழமையோ அல்லது வெள்ளிக்கிழமையோ பெருமாள் கோயில் சென்று அங்கே இருக்கிற தாயாருக்கு மல்லிகை பூவை சாற்றி பச்சை பட்டு வஸ்திரத்தையும் சாற்றி தாயாரை சிரத்தையோடு வணங்கினோம் என்று சொன்னால் தாயார் வசியமாவார். மகாலட்சுமி கடாட்சம் கிடைக்கும். இதன் மூலமாக வருடமெல்லாம் உங்களுக்கு குறைவில்லாத பணப்புழக்கம் வந்து கொண்டே இருக்கும். பணமே இல்லைங்க, அவ்வளவு கஷ்டமாக இருக்குதுங்க அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு கூட குறைவில்லாத பணப்புழக்கம் தொடர்ந்து வந்து கொண்டே இருப்பதை உங்களால் பார்க்க முடியும். ஸோ நீங்கள் அதையும் நன்றாக தெரிந்து கொள்ள வேண்டும். அதே நேரத்தில் இப்போ நான் சொல்ல போகிற இந்த செடி, சில வஸ்துகளுக்கு சில விசேஷ சக்திகள் இருக்குது. அந்த வஸ்துகளை நாம் பயன்படுத்தும் போது நமக்கு பலன்கள் கிடைக்கும். இப்போ உதாரணத்துக்கு உதாரணத்துக்கு இந்த புதினா அப்படின்னு சொல்லக்கூடிய செடி, நாம் வந்து இந்த செடியினுடைய முழு சமூலமும் தேவை. சமூலம்னா செடியினுடைய தண்டு, வேர், இலை என்று முழு செடியையும் நாம் பறித்து எடுத்துட்டு வந்து அதை நாம் ஒரு கிளாஸில் தண்ணீர் ஊற்றி அந்த தண்ணியில் அந்த வேரை முக்கி வச்சா இது ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு வாடாமல் இருக்கும். இந்த செயலை நாம் என்ன பண்ணணும்னா two thousand twenty five first day அன்னைக்கு, புத்தாண்டின் முதல் நாள் அன்னைக்கு செய்து இதை நாம் அழகாக சமையல் அறையிலேயோ பூஜை அறையிலேயோ வச்சிடணும். அப்படி நாம் வச்சோம் அப்படின்னு சொன்னால் பணப்புழக்கம் வந்து சேரும். இந்த வருடத்தின் முதல் நாள் அன்னைக்கு இதை செஞ்சு வைக்கும்போது வருடமெல்லாம் உங்களுக்கு குறையாதபடி பணமழை வந்து சேரும். வேண்டாம் வேண்டாம் என்று சொன்னாலும் பணம் சேருவதை யாராலும் தடுக்கவே முடியாது.
இது ஒரு ரெண்டு மூணு நாள் கழித்து அந்த அந்த புதினாவை யூஸ் பண்ணிக்கலாம், சமையலுக்கு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இது ஒரு நல்ல ஒரு பலனினை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். இந்த புதினாவை வீட்டில் வளர்த்தோம் அப்படின்னு சொன்னால், ஒரு தொட்டியில் நம்ம வச்சு வளர்த்தோம்னு சொன்னால் அது அற்புதமான மாற்றத்தை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்குங்க வாழ்க்கையில். சில பேர் அதிகமாக கடன் வாங்குவாங்க, சில பேருக்கு பணம் சேரா, சில பேருக்கு நகை சேரா. இப்படி செல்வ குறைபாடு எந்த அளவுக்கு இருந்தாலும் சரி, பணமே சேரவில்லை என்று இந்த செல்வ குறைபாடு அவர்களுக்கு எந்த அளவுக்கு அதிகமாக இருந்தாலும் சரி, அது அத்தனையும் தீர்த்து செல்வத்தை மலைமலையாய் குவிக்க வைக்கக்கூடிய ரகசிய வழிபாடாக இந்த வழிபாடு இருக்கும். ஸோ உங்களுக்கு பணம் சேரணும் அப்படின்னா புதினா செடி முழு சமூலத்தை எடுத்துகிட்டு வந்து இந்த two thousand twenty five first day அன்னைக்கு தண்ணியில் போட்டு வீட்டில் வைங்க, சமையலறையில் வைங்க. சிறப்பான பலன் உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி இந்த செடிகள் அப்படிங்கும்போது மணி பிளான்ட் செடி, இந்த செடி வந்து எல்லா இடங்களிலும் நாம் வந்து பார்க்கலாம். சில முக்கியமாக பார்த்தீங்கன்னா தொழில் செய்கிறாங்க இல்லையா, வியாபாரம்லாம் செய்கிறாங்க இல்லையா, அங்கே நீங்கள் பார்க்கலாம். அவங்க என்ன பண்ணுவாங்க, ஒரு மண் தொட்டியில் வச்சு வளர்ப்பாங்க, இல்லை பார்த்தீங்கன்னா தண்ணியில் வச்சு வளர்ப்பாங்க. இந்த மணி பிளான்ட் செடி எங்கு வளருகிறதோ அங்கு பணம் சேரும், கடன் வராது, தொழிலும் சிறந்து வழங்கும். இப்போ நீங்கள் ஒரு தொழில் பண்ணிகிட்டு இருக்கீங்க, அந்த இடத்துல மணி பிளான்ட் செடியை வச்சு வளர்க்குறீங்க அப்படின்னா அந்த இடத்துக்கு பார்த்தீங்கன்னா கடன் சேராது, தொழில் வளம் பெருகும். தொழில் வளம் பெருகுவதை உங்களால் பார்க்க முடியும். அதனால தான் மணி பிளான்ட் செடியை வச்சு வளருங்க தொழில் செய்கிற இடத்துல அப்படின்னு சொல்கிறதுக்கு காரணம் தான். ஆனால் சில பேர் கேட்பாங்க இல்லையா, அதுக்காக நான் சொல்கிறேன். இந்த மணி பிளான்ட் செடியை மண்ணிலையும் வச்சு வளர்க்கலாம், தண்ணியிலையும் வச்சு வளர்க்கலாம். ரெண்டு இடத்துலையும் வளரக்கூடிய தன்மை இதுக்கு இருக்குது. இப்படி வளரக்கூடிய இந்த மணி பிளான்ட் செடி மண்ணிலையோ தண்ணியிலையோ இதில் என்ன பண்ணணும்னா ஒரு ரூபா காசோ அஞ்சு ரூபா காசோ புதைச்சி வைக்கணும். மண்ணில் வச்சு வளர்க்குற மாதிரி இருந்தால் மண்ணில் போட்டு புதைச்சி வைக்கணும், தண்ணியில் வச்சு வளர்க்குற மாதிரி இருந்தால் தண்ணியில் போட்டணும். இப்படி செய்யும்போது என்ன ஆகும்னா அது வளர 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 அந்த அந்த காசு அந்த அந்த பணத்தினோட ஈர்ப்பு சக்தி அதிகமாகி உங்களுக்கு அதிகப்படியான பணப்புழக்கம் வந்து சேருவதை உங்களால் பார்க்க முடியும். செல்வகடாட்சம் வருவதையும் உங்களால் பார்க்க முடியும். சரிங்களா? அதே நேரத்தில் உங்களோட வீட்டுக்கு முன்னாடி நிறைய ரோஜா செடிகளை நட்டு வச்சு வளருங்க. நிறைய வளர்க்க முடியலாம் பரவாயில்ல, அட்லீஸ்ட் ஒன்றாவது நட்டு வச்சு வளருங்க. ஏன்னா இந்த ரோஜா அப்படிங்கிறது எந்த அளவுக்கு ஒரு ஒரு சிறப்பான ஒரு செடி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எந்த வீட்டில் ரோஜா செடி நட்டு வைத்து வளர்க்கப்படுகிறதோ வீட்டுக்கு முன்னாடி, அந்த வீட்டுக்குள்ளே வாஸ்து பிரச்சனை எதுவுமே வராது. அந்த வீட்டுக்குள்ளே நெகட்டிவ் எனர்ஜி எதுவுமே வராது. இது ஒரு ரகசியமான ஒரு வழிபாட்டு வழிபாட்டு விஷயம். இது சில பேர் இன்றைக்கி வந்து வாஸ்து பிரச்சனையால் அவதிப்பட்டுட்டு இருக்காங்க. வீடை மாற்றி கட்டிட்டோமே, இது மாதிரி என்ன பண்ணுறது, வாஸ்து சொல்கிறாங்களே, நம்ம அப்புறப்படுத்தலாமான்ட்டு குழம்பிகிட்டு இருப்பாங்க. குழம்பெல்லாம் வேண்டாம். வீட்டுக்கு முன்னாடி ரோஜா செடிகளை வளருங்க. ரோஜா பூக்கள் செடிகளை வீட்டுக்கு முன்னாடி வளர்த்தீர்கள் என்று சொன்னால் கண்டிப்பாக சொல்கிறேங்க, அந்த வீட்டில் வாஸ்து பிரச்சனைகள் இருந்தாலும் அடியோடு தீரும். அதே மாதிரி வீட்டுக்குள்ளே எதிர்மறை சக்திகள் வருவது தடுத்து நிறுத்தப்படும். எதிர்மறை எண்ணம் கொண்ட மனிதர்கள் உங்கள் வீட்டுக்குள்ளே வந்தாலும் அந்த மனிதர்களுடைய எண்ணத்தை அந்த ரோஜா செடிகள் அப்படியே மாற்றி அவங்க எண்ணத்தை அப்படியே பாசிட்டிவிட்டியாக ஏற்படுத்தி அவர்களுடைய ஒரு பாசிட்டிவ் தன்மையை வீட்டுக்குள்ளே ஏற்படுத்தி கொடுக்கும். இது ஒரு சிறப்பான ஒரு விஷயமா இருக்கும். அதே நேரத்தில் முட்கள் நிறைந்த செடி வீட்டுக்குள்ளே வச்சு வளர்க்கக்கூடாது. இப்போ பார்த்தீங்கன்னா சப்பாத்தி கள்ளி வச்சு வீட்டுக்குள்ளே வளர்க்குறாங்க, கள்ளி செடி வச்சு வளர்க்குறாங்க அழகுக்காக. அப்போல்லாம் வளர்க்கக்கூடாது. இந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல இந்த விஷயங்கள் எல்லாம் கொஞ்சம் நோட் பண்ணிக்கோங்க. இந்த புதினா செடியே ஃபஸ்ட்டு டே வச்சிருங்க சமையலறையில், உங்களுக்கு சிறப்பான பலன் கிடைக்கும். மற்றும் ஒரு ஆன்மீக தகவல் வீடியோவில் உங்களை வந்து நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.